எனக்கு காலைல கொஞ்சம் பிரச்சனைனால என் கசின் வீட்ல தான் ஹீட்டர் போட்டு குளிக்கிறேன். இன்னைக்கு எங்க அம்மா காலையிலே ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. மாமி வீட்டுக்கு தான் போனேன். மாமி வெளியே போயிட்டாங்க. நேரா எங்க அக்கா வீட்டுக்கு வந்து டீ அடிச்சுட்டு என் கசின் வீட்டுக்கு வந்துட்டேன். நல்ல நீட் அண்ட் ஹைஜீனா இருக்கும். ஆனா என்ன மரியாதை தான் எதிர்பார்க்க முடியாது. வழக்கம் போல எதையாவது பேசி சிரிச்சுட்டு வீண் வம்ப விலைக்கு வாங்கி தெரியுறதா எங்க பழக்கம். தியானத்துக்கு எங்க மாமி வீட்டுல சாம்பார் சாப்பிட்டு நம்ம பப்ளுவை கூப்பிட்டு எங்கேயாவது வெளியே போலாம் தான் போனேன். ஒரு நல்ல வைபான ஸ்பாட் கூட்டு போறேன் வான்னு சொல்லி கூட்டு போயிட்டான். கம்பத்தை தாண்டி ஏதோ ஃபார்முக்கு கூட்டு போறேன்னு சொன்னா ஃபுல்லா கிரேப் யார்டு தான். நம்ம வீடியோ வேற புதுசா பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்க. போனோடனே எனக்கு ஜூஸ் வாங்கி தான் நான் அட்டம் பிடிச்சி வாங்கி குடிச்சிட்டான். இந்த கிரேப்ஸ் எல்லாமே அங்க விளைஞ்ச கிரேப்ஸ் தான். சுகர் எதுவும் போடாம சரியான டேஸ்ட். நல்லா வாங்கி மொடக்கு மொடக்குன்னு குடிச்சிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷா கிரேப்ஸ் சாப்பிட தான் கிளம்பிட்டோம். சும்மா கிரேப்ஸ் சாப்பிடுற மாதிரி ரெண்டு பிக் எடுத்து மழை வர மாதிரி இருந்துச்சுன்னு ஊருக்கு கிளம்பிட்டேன். போற வழியிலே மெமரிஸா இருக்கட்டும் இதுல என் பேர் எழுதிட்டேன். நெக்ஸ்ட் ஏதோ பாட்டில் கார்ட்டோட இருக்கு போலான்னு சொன்னா எல்லாம் ஃப்ரெஷ்ஷா பாக்குறது நல்ல ஒரு மைண்டுக்கு ரிஃப்ரெஷிங்கா இருக்கு. அவ்வளவுதான், பெல் அடிச்சிச்சு, வீட்டுக்கு போலாம் வாங்க. போற வழியில இந்த மாட்டு வண்டியை பார்த்து எனக்கு போகணும்னு ஆசை வந்துருச்சு. தாத்தா ஒரு ரவுண்ட் அடிச்சு தான் என்னை இறக்கியே விட்டாரு. வழக்கம் போல ஃப்ரெஷ் ஃபுட் கடையில ரெண்டு ஃப்ரூட்ஸை விட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். எங்க மாமி எனக்கு பிடிச்ச இஞ்சி டீ பிளஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சத்து மாவு கொலக்கட்டை பண்ணி கொடுத்திருந்தாங்க. இல்ல நான் தான் எனக்கு சத்து மாவு கொலக்கட்டை வேணும்னு கேட்டேன். பபுலு யார் கூடயே பேசுனா யாருன்னு தெரிஞ்சா சொல்லுங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சோ கல்யாண வீட்டுக்கு போறதுக்கு அந்த ஏற்பாடு. வழக்கமா நம்ம ஆட்டுக்கு பபுலு தான் சாப்பாடு வைப்பான். இன்னைக்கு ஏதோ மிஸ் ஆயிருச்சு, நான் வச்சுட்டேன். எனக்கே தெரியாது நான் இன்னைக்கு ஊர் கிளம்புவேன்னு. ஒரு அர்ஜென்ட் ஒரு கால் சென்னை வாங்கன்ட்டு. சோ சடன் சர்ப்ரைஸா கிளம்பி போய் நாளை முடிச்சுக்கிட்டேன். அவ்வளவுதாங்க சலூம்ல. இதோட இந்த டே சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. பாய் பாய், நாளைக்கு பார்க்கலாம். Have fun.